ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நந்து புட்டிக்கில் நிறைய கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க இது வரைக்கும். இப்போ இன்னைக்கு என்ன கலெக்ஷன் பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய சாரீ சேல் பண்ணியிருக்கோம். நிறைய சாரீ சேல் ஆயிருக்கு. நம்ம எடுத்துட்டு வந்த சாரீ எல்லாமே பண்டில் பண்டிலாக சிக்ஸ் கலர் செவன் கலர்ஸ் அந்த மாதிரி பண்டில் பண்டிலாக எடுத்துட்டு வந்திருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கலர்ஸ் வந்து சேல் ஆகாமல் இருக்கு பார்த்தீங்களா. ஃப்ரெண்ட்ஸ் சேலுக்காக இன்னும் கம்மி ப்ரைஸில் நான் தர போகிறேன். இப்போ நம்ம வந்து சாரீ கலெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்துடலாமா? ஸோ வந்து என்னடா இது ரொம்ப கம்மி ப்ரைஸில் தராங்க தராங்களே, டேமேஜ் பீஸாக இருக்குமோ இல்லை குவாலிட்டி நல்லா இல்லாமல் இருக்குமோ அப்படிங்கிற தாட் உங்களுக்கு வந்து வேண்டாம். ஏன்னா நம்ம நம்ம சாரீஸ் எல்லாமே ஹை குவாலிட்டி லோ ப்ரைஸில் தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம சாரீஸும் பட்ஜெட்டும் பார்த்துடலாம். நீங்கள் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அக்கா எப்படிக்கா இவ்வளோ கம்மி ப்ரைஸில் நீங்கள் சாரீ சேல் பண்ணுறீங்க அப்படின்றவங்களுக்கு இன்னும் டஃப் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து சாரீ கம்மி ப்ரைஸில் தரப்போகிறோம். இப்போ நம்ம கலெக்ஷன் பார்த்துடலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட இன்னும் கம்மி ப்ரைஸில் நம்ம வந்து சாரீ சேல் பண்ண போகிறோம். போயிடலாம். இந்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ட்ரெண்டிங்கில் ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து இது என்னவோ ட்ரெண்டிங்கில் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சாரீ இந்த சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. சேம் பிளவுஸும் முந்தியும் இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து சேம் அதே கலர்லேயே நம்ம கிட்ட வந்து த்ரீ கலர்ஸ் நம்ம ஒவ்வொரு சாரீ நம்ம கிட்ட வந்து செட்டாகவும் இருக்கும், கலர்ஸ்லையும் இருக்கும். ஸோ உங்க அதிர்ஷ்டம். அதே கலர்ல நம்ம கிட்ட மூணு சாரீ இருக்கு. பிங்க் கலர் சேம் அதே டிசைன். இந்த சாரியை பார்த்துக்கோங்க. இது வந்து டார்க் ப்ளூல வந்துடும். கலர் எல்லாமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டா அழகா இருக்கும். செக்குடு பேட்டர்ன் இது வந்து ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா just rupees four double nine free shipping. Four double nine free shipping. வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Four double nine free shipping. இதுவே வந்து market price seven double nine. நம்ம புட்டிக்லேயே இது ஃபைவ் ஃபைவ் டபுள் நைன் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ four double nine free shipping. ஆனா இன்னமும் இது செவன் டபுள் நைன் வரைக்கும் போயிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்லேயே போயிட்டு. நெக்ஸ்ட் ஒன் கலர் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் சில்க் சாரி இன்ன வரைக்கும் ட்ரெண்டிங்லேயே போயிட்டு இருக்கு. ஆனால் காப்பர் ஸ்டோன். இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா five fifty free shipping. Space silk saree five fifty free shipping. Copper stone கொடுத்துருப்பாங்க. Next Kalyani cotton. Kalyani cotton five double nine free shipping. ரெண்டு கலர் தான் அவைலபிளாக இருக்கு. Five double nine free shipping. Next வந்து பார்த்தீங்கன்னா வைர ஊசி பேட்டர்ன்ல ஒரு பர்பிள் கலரும் ஒரு ஸ்கை ப்ளூ கலரும் இருக்கு. இதோட பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா four double nine free shipping. Video skip பண்ணிடாதீங்க. செம்ம ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கேன். Four double nine free shipping. Next வந்து பாத்தீங்கன்னா செக்குடு பேட்டர்ன்ல அழகழகான சாரீஸ் கலர்ஃபுல்லா பாத்துக்கோங்க. Four double nine free shipping.
கலர்ஸ் பார்த்துக்கோங்க. Four double nine free shipping, four double nine free shipping. Skip பண்ணிடாதீங்க, இன்னும் ஆஃபர் இருக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை இந்த பூனம் saree இவ்வளோ மூவ் கொடுக்கும் அப்படின்ட்டு. Black colour art saree expect எப்பா அந்த Black colour art சாரிக்கு கொடுத்த ரெஸ்பான்ஸ் இருக்கே, அப்பா அவ்வளோ ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இந்த ஒரே ஒரு பீஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. த்ரீ ஃபிஃப்டிக்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா two fifty free shipping. Next வந்து பார்த்தீங்கன்னா wedding soft silk, wedding soft silk saree. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா six fifty free shipping, six fifty free shipping. சாரியோட ஃபுல் வியூ பார்த்துக்கோங்க. Six fifty free shipping. Next இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டேமேஜோ இல்லை கலர் டல்லோ கிடையாது. கிளியரன்ஸ் சேலுக்காக நம்ம வந்து ஆஃபர் ப்ரைஸில் செம்மையாக கொடுத்துட்ருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் சில்க், மைசூர் சில்க் இது வந்து பார்த்தீங்கன்னா five twenty free shipping. Mysore சில்க்குங்க. நீங்கள் வந்து வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சாரியோட நேம் எல்லாம் சொல்கிறேன். அந்த நேம் எல்லாமே வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு நம்மக்கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. இதில் வந்து ரெண்டு ஒரே கலரில் வந்து ரெண்டு சாரீ இருக்குன்னா அது உங்களோட அதிர்ஷ்டம் தான். ஏன்னா நம்மக்கிட்ட ஒவ்வொரு கலராக தான் இருக்கும். மற்ற வரைக்கும் ஸ்டாக் ஆயிடுச்சு, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. Five twenty free shipping, five twenty free shipping. Five. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஹெவியான work blouse and saree. Work blouse பார்த்துக்கோங்க. Four fifty free shipping, four fifty free ஷிப்பிங்க. சாரியில் என்ன இருக்குன்றது தெரியல, ஆனால் சிக்ஸ் டபுள் நைன் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. Four fifty free shipping. Skip பண்ணிடாதீங்க, இன்னும் ஆஃபர் இருக்கு. இந்த சாரீ கிட்டத்தட்ட இது ஒரு இருபத்தஞ்சு சாரீ கொண்டு வந்திருந்தேன். இந்த ஒரே ஒரு சாரீ தான் பேலன்ஸ். கேட்லாக் பார்த்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா four twenty free shipping. Next four colours இருக்கா. நெக்ஸ்ட் இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதோட ஒர்க்லாம் தெரியும் உங்களுக்கு, தெரியுதுல்ல. இதோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா just rupees three double nine, three double nine, three double nine, three double nine. Video skip பண்ணிடு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இன்னும் எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் இருக்கு. என்னக்கா சும்மா சாதா புடவையே காட்டிட்டு இருக்கீங்க, பட்டு புடவைலாம் கிடையாதா ஆஃபர்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா பட்டு டைப்லேங்க டிசைன் பார்த்துக்கோங்க. Three fifty free shipping, three fifty free shipping, three ஃபிஃப்டிங்க, three fifty free shipping. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கேன்னா நீங்கள் இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்றத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பாய்.